வணக்கம். கிட்டத்தட்ட மூணு வருஷம். ஆமாம், ஒரு பெரிய இடைவெளிக்கு பிறகு நடிகை சமந்தா மறுபடியும் ஸ்கிரீனுக்கு வராங்க. ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளோட வரப்போற அவங்களோட இந்த கம்பேக் படமான மா இன்டி பங்காரம் பத்தி தான் நாம இப்போ விரிவா பார்க்க போறோம்.
ஆமாங்க, அவங்களோட ரசிகர்கள் ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த காத்திருப்புக்கு இப்போ ஒரு முடிவு வந்திருக்கு. அவங்க கம்பேக் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சொல்லப்போனா இந்த பெரிய கேப் தான் படத்தோட எதிர்பார்ப்பை இமயமலை அளவுக்கு ஏத்தி விட்டுருக்கு.
சரி வாங்க, கொஞ்சம் டீப்பா போலாம். இந்த கம்பேக் ஏன் இவ்ளோ ஸ்பெஷல், ஏன் எல்லாரும் இத பத்தி பேசிட்டு இருக்காங்க, அத புரிஞ்சுக்க நம்ம கொஞ்சம் டைம்ல பின்னாடி போகணும்.
நமக்கு ஞாபகம் இருக்கும், கடைசியா அவங்கள ஒரு முழு ஹீரோயினா நாம பார்த்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த குஷி படத்துல தான். அதுக்கப்புறம் அவங்க ஹெல்த் இஷ்யூஸ், அப்புறம் பர்சனல் லைஃப்ல கவனம் செலுத்தணும்னு ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டாங்க.
சோ இந்த ப்ரொஃபஷனல் பிரேக்குக்கு பின்னாடி ஒரு பெரிய பர்சனல் ஜேர்னியே இருக்கு. இது வெறும் ஒரு கேப் மட்டும் இல்ல, இது அவங்க வாழ்க்கையில ஒரு புது சாப்டர் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு அடித்தளம்.
கடந்த சில வருஷத்துல அவங்க லைஃப்ல நடந்த முக்கியமான விஷயங்களை பாருங்க. குஷி படத்துக்கு அப்புறம் மயோசிட்டிஸ்ல இருந்து ரெக்கவர் ஆக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டைரக்டர் ராஜ் நிதிமுருவோட கல்யாணம். இப்போ ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மா இன்டி பங்காரம் மூலமா ஒரு மாசான ரீஎன்ட்ரி கொடுக்கறாங்க.
சரி, இப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க அந்த படத்துக்கு வருவோம். மா இன்டி பங்காரம். உங்க எல்லாருக்கும் மனசுல இந்த கேள்வி ஓடிட்டு இருக்கும் இல்லையா? அப்படி என்னதான்ப்பா இருக்கு இந்த படத்துல? இது என்ன ஜானர், என்ன கதை? வாங்க பார்க்கலாம்.
இந்த படத்தோட டீம் ஒரு பவர் பேக்டு டீம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, சமந்தாவே இந்த படத்தோட ப்ரொடியூசர். அவங்க கணவர் ராஜ் நிதிமோரு தான் கிரியேட்டர். நந்தினி ரெட்டி டைரக்ட் பண்றாங்க. மியூசிக் நம்ம சந்தோஷ் நாராயணன். இது மட்டும் இல்லாம குல்ஷன் தேவையா, கௌதமி மாதிரி சூப்பரான ஆக்டர்ஸும் இருக்காங்க.
இது சும்மா ஏதோ ஒரு படம் இல்ல. சமந்தா அவங்களோட சொந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி ட்ரலாலா மூவிங் பிக்சர்ஸ் பேர்ல இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இது ஒரு ஆக்ட்ரஸா மட்டும் இல்லாம ஒரு ப்ரொடியூசரா அவங்க எடுக்கிற ஒரு பவர்ஃபுல்லான ஸ்டெப் இது.
படத்தோட டீசரையும் போஸ்டரையும் பாத்தீங்கன்னா ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான கான்ட்ராஸ்ட் தெரியும். அதுதான் படத்து மேல இருக்கிற கியூரியாசிட்டியை இன்னும் ஏத்தி விடுது.
இத கொஞ்சம் பாருங்களேன். படத்தோட டைட்டில் என்ன? மா இன்டி பங்காரம். கேட்டா எங்க வீட்டு தங்கம்னு அர்த்தம். ரொம்ப சாஃப்டான ஒரு ஃபேமிலி ஸ்டோரி மாதிரி இருக்குல்ல. ஆனா போஸ்டர்ல பாருங்க, சமந்தா ஒரு பஸ்ஸுக்குள்ள செம டெரர் லுக்ல நிக்கிறாங்க. டீசர் ஃபுல்லா ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான். இங்க தான் படத்தோட ட்விஸ்டே இருக்கு. டீசர்ல வர்ற இந்த ஒரு லைனு அது ஆக்ஷனுக்கு பின்னாடி ஒரு டென்ஷனான ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்கிறத அப்படியே காட்டுது. சமந்தா கேரக்டர் சொல்லுது, பாருங்க, இன்னும் ஒரு வாரத்துல நம்ம எல்லாரும் நல்லா பழகிடுவோன்னு. இந்த டைலாக் கேட்க சிம்பிளா இருந்தாலும் அந்த ஃபேமிலிக்குள்ள ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு நமக்கு ஒரு ஹிண்ட் கொடுக்குது.
ஓகே, இப்போ அசல் கேள்விக்கு வருவோம். இந்த படம் சமந்தாவோட கெரியருக்கு ஏன் ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்க போது? இதோட பெரிய முக்கியத்துவம் என்ன?
இத பத்தி சமந்தாவே ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்லிருக்காங்க. இது ஒரு பெண்ணோட கதை, அவளோட பலம் அவ தைரியத்திலிருந்து மட்டும் வரல, அவளோட வீக்னஸ்ல இருந்தும் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுவே அந்த கேரக்டரோட டெப்த் நமக்கு புரிய வைக்குது.
சோ நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது வெறும் ஒரு சினிமா மட்டும் இல்ல, இது ஒரு ஸ்டேட்மெண்ட். கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு லீட் ரோல்ல வராங்க. அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் வர முத பெரிய ப்ராஜெக்ட். ஒரு ஆக்ட்ரஸா, ப்ரொடியூசரான பவர்ஃபுல்லா அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. சுருக்கமா சொன்னா, இது சமந்தாவோட கெரியர்ல ஒரு புது சகாப்தத்தோட தொடங்கும்.
அப்போ இனிமே சமந்தாவ ஒரு ஆக்ஷன் ஹீரோயினா பார்க்கலாமா? இது அவங்களோட ஒரு புது அவதாரத்தோட தொடக்கமா? இந்த படம் அவங்க கெரியர்ல என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை உருவாக்கும்? இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் மா இண்டி பங்காரம் ரிலீஸ் ஆனாதான் தெரியும். வெயிட் பண்ணி பாப்போம்.